ஆச்சாரியஜி, என்னோட கேள்வி காலநிலை பேரழிவு மேல சமூகத்துக்கு இருக்கிற அலட்சியத்தை பத்தி தான். வெப்பநிலை தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு. வெள்ளம், பூகம்பம் போன்ற பேரழிவுகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதே பேரழிவு கொஞ்ச நாள் முன்னாடி என்னோட கிராமத்திலயும் வந்துச்சு. அது பல கிராமங்களை அடிச்சிட்டு போயிடுச்சு. மக்கள் வீடு இல்லாம போயிட்டாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னா, மக்கள் இடம்பெற தயாரா இருக்காங்க.
ஒரு கோடியே இருபது லட்சம் மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் வரும்னு கணக்கிடப்பட்டு இருக்கு. நான் உங்ககிட்ட இங்க எந்த ஒரு கற்பனையான விஷயத்தையும் சொல்ல போறது இல்ல. ஐநா மற்றும் ஐபிசிசி அறிக்கைகள்ல தினமும் வெளிவரக்கூடிய விஷயங்களைத்தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஆனா அந்த அறிக்கைகளை நாம படிக்கிறது இல்ல. நீங்களும் நானும் ரெண்டாயிரத்து எழுநூறு வருஷங்கள்ல செய்ய முடியாத மாசுபாட்டை ஒரு பணக்காரரோட ரெண்டு ஜெட்டுகள் ஒரு வருஷத்துல செஞ்சிடும். இப்போ நாம அந்த பணக்காரரோட மொத்த ஃபுட் பிரிண்டை பத்தி பேசல, நாம அவரோட ரெண்டு ஜெட்டுகளை பத்தி மட்டும்தான் பேசுறோம். இந்த எண்ணூறு கோடி மக்கள், இந்த சாதாரண சராசரி மக்கள், இந்த காமனர்ஸ், இவங்க ஒரு இன்ஃபீரியர் ஸ்பீசிஸ்ன்னுட்டு அவங்க தங்களை ஒரு தனி இனமாகவே நினைக்கிறாங்க. நாங்க இருப்போம், நாங்க உயிர் பிழைப்போம், இந்த முழு உலகமும் தீப்பிடிக்கும் போது நாம நம்மளோட ராக்கெட்டில் ஏறி வேற ஒரு கிரகத்துக்கு போயிடுவோம்னு அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முதல்ல காலநிலையை பத்தி பேசுங்க. உலகத்துல எந்த ஒரு பிரச்சனையை காட்டிலும் காலநிலையை பத்தி பேசுறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முக்கியம்னு தோணுற விஷயங்களை விட நூறு மடங்கு அதிகமா காலநிலை பத்தி பேசுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த விஷயத்துல ஏதாவது செய்ய முடியும்னு நினைச்ச கடைசி தலைமுறையா நாம இருக்கலாம். இது மொத்த மனித குலத்துக்கும் எதிராக இருக்கிற ஒரு பெரிய சதி. நான் உங்ககிட்ட சொல்ற இந்த விஷயங்கள் நெட்ல கிடைக்குது, ஆனா ஊடகங்கள் உங்ககிட்ட கொண்டு வர மாட்டாங்க.
வணக்கம் ஆச்சாரியஜி, என் பெயர் பலராம். நான் மத்திய பிரதேசத்துல இருக்கிற கட்னி மாவட்டத்தை சேர்ந்தவன். ஆச்சாரியஜி, என்னோட கேள்வி காலநிலை பேரழிவு மேல சமூகத்துக்கு இருக்கிற அலட்சியத்தை பத்தி தான். வெப்பநிலை தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு. வெள்ளம், பூகம்பம் போன்ற பேரழிவுகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அது மேல நமக்கு எந்த அக்கறையும் இல்லை. இதே பேரழிவு கொஞ்ச நாள் முன்னாடி என்னோட கிராமத்திலையும் வந்துச்சு. அது பல கிராமங்களை அடிச்சிட்டு போயிடுச்சு. மக்கள் வீடு இல்லாம போயிட்டாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னா, மக்கள் இடம்பெற தயாரா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாம அதுக்கு தீர்வு காண்றதுக்கு பதிலா ஆசைகளை நிறைவேத்திக்கிற கதை புராணங்கள்ல மூழ்கி இருக்கோம். இதனால காலநிலை மாற்றத்துல எவ்வளவு தாக்கம் ஏற்படும்?
தவளைகள் பத்தின கதையை கேட்டிருக்கீங்களா? ரெண்டு தவளைகள் மேல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. ம் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ம் ஒரு பாத்திரத்தில் அதை சூடு பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு தவளையை போட்டாங்க. தவளை இது என்ன நடக்குதுன்னுட்டு உடனே அது வெளியே குதிச்சிடுச்சு. தண்ணியை விட்டு வெளியே குதிக்க ஒரு தவளைக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது உள்ள போச்சு, உடனே வெளியே குதிச்சிடுச்சு. ஐயோ, கொதிக்கிற தண்ணியா, பைத்தியம் பிடிச்சிடுச்சான்னு அது நினைச்சிச்சு. தப்பிச்சிடுச்சு. எப்படி தப்பிச்சிடுச்சு? ஏன்னா அது முன்னாடி இருந்த வெப்பநிலைக்கும் உள்ள போனப்ப அது உணர்ந்த வெப்பநிலைக்கும் இடையில திடீர்னு ஒரு பெரிய வித்தியாசம் இருந்துச்சு இல்லையா? அதனால அதுக்கு இது பெரிய வித்தியாசம்னு தெரிஞ்சிடுச்சு. வித்தியாசம் திடீர்னு வந்ததுனால அதுக்கு அனுபவத்தில் புரிஞ்சிடுச்சு. அதால் அதை கவனிக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் இன்னொரு தவளையை எடுத்தாங்க, அதை தண்ணியில் போட்டாங்க. தண்ணி சாதாரண வெப்பநிலையில் இருந்துச்சு. அப்புறம் வெப்பநிலையை கொஞ்சம் அதிகப்படுத்துனாங்க. ஆனால் அந்த தவளை வெளியே வரலை. இதுக்கு பேர் தான் அனுகூலம், கண்டிஷனிங். தண்ணி சூடாகிச்சு. ஆனால் தவளையோட உடல் அமைப்பு அந்த சூடான வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிடுச்சு. அதுக்கு அது பழகிடுச்சு. அதனால் அது அதை பொறுத்துக்குச்சு. அப்புறம் வெப்பநிலையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துனாங்க. ஆனால் அப்போவும் தவளை முன்னாடி இருந்த வெப்பநிலையோட ஒப்பிட்டு பார்த்துச்சு. அது கொஞ்சம்தானே அதிகம்னு நினச்சிக்குச்சு. எப்படின்னா, நீங்கள் படிக்கட்டுல படிப்படியாக ஏறிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு படியிலையும் முன்னாடி இருந்த படியை விட கொஞ்சம் உயரம் தானே அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு தோணும். கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பநிலையை அதிகப்படுத்தினாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினாங்க. வெப்பநிலை திடீர்னு அதிகரிக்காததுனால அந்த தவளை வெளியே வரல. அது உள்ளேயே வெந்து செத்து போச்சு. அது அதுலேயே வெந்து செத்து போச்சு. இப்போ இந்த பரிசோதனை உண்மையாவே நடந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த கதை கேட்கறதுக்கு அறிவூட்டுற மாதிரியும் இருக்கு, சுவாரஸ்யமாகவும் இருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த தவளை யாரு? நாம எந்த தவளையை பற்றியும் பேசல. அந்த தவளை நாம தான். திடீர்னு சராசரி வெப்பநிலை மூணு டிகிரியோ அஞ்சு டிகிரியோ அதிகரிச்சுட்டா நாம் எல்லாரும் கத்த ஆரம்பிப்போம், அதிர்ச்சி அடைவோம். இது ஏதோ ரொம்ப தப்பா நடந்திருக்கு, இதை உடனே நிறுத்துங்கன்னு சொல்லுவோம். ஆனா அதே செயல்முறை பல வருஷங்களா நடந்துகிட்டு இருந்தா நாம் அதை கவனிக்க மாட்டோம். அப்படி நடந்துச்சுன்னே நமக்கு தெரியாது.
சரி, சில காட்சிகள் இருக்கு, கற்பனை செஞ்சு பாருங்க. இது ரொம்ப எதிர்காலத்தில் நடக்க போகிறது இல்லை. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களில் நடக்க போகிற விஷயங்களை பற்றி தான் நான் பேசுகிறேன். இப்போ கோடை காலம் வருது. ரோட்ல இருக்கிற தார், இந்த அஸ்ஃபால்ட், அது உருகி போயிருக்கு. ரோட்ல தார் உருகிடுச்சு. வெளியவே அவுட்டோர்ஸில் அதிகமாக வேலை செய்கிற ஏழை மக்கள் நடக்கும்போது அவங்களோட செருப்புகள் தாரில் ஒட்டிக்குது. பறவைகள் பறந்துகிட்டு இருக்கு. பறந்துகிட்டே வானத்திலிருந்து திடீர்னு கீழே விழுந்துருது. Just dropping dead. குழந்தைகள் பள்ளியிலிருந்து திரும்பி வந்துகிட்டே இருக்கிறாங்க. மதியம் ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். குழந்தைகள் நடந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி அங்கேயே விழுந்துடுறாங்க. இந்த விஷயமெல்லாம் நடக்க போகுது. ஆனால் இதெல்லாம் நடக்கும் போதும் நமக்கு அவ்வளவு மோசமாக தோணாது. ஏன்னா இது திடீர்னு நடக்காது. நம்மளை கொல்லற விஷயம் என்னன்னா, இதெல்லாம் கிராஜுவலாக நடக்குது, படிப்படியாக நடக்குது, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு, நிரந்தரமாக நடக்குது. ஆனால் சடுதியில் நடக்கலை. ஒரு கோவிட் திடீர்னு வந்து மொத்த உலகத்தையும் அசைச்சு போட்டுடுச்சு. அசைச்சிடுச்சுல்ல? நீங்க பேசிட்டு இருந்த காலநிலை மாற்றத்தால கேள்வி கேட்டவர் எங்க போயிட்டாரு? ஆ, நீங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயம் இன்னும் எத்தனையோ ஆதிகாலத்து வைரஸ்களை ரிலீஸ் பண்ண போகுது. ரெண்டு மூணு காரணங்களால. முதல் விஷயம், இந்த ஐஸ் ஷீட்டுகளுக்கு அடியில எத்தனை வைரஸ்கள் லட்சக்கணக்கான வருஷமா தூங்கிட்டு இருக்குன்னு தெரியாது. வைரஸ் அப்படின்னா நீங்க கிட்டத்தட்ட அதை ஒரு கெமிக்கல் மாதிரி நினைக்கலாம். கெமிக்கல் எப்பவும் சாகாதில்ல, அதே மாதிரி தான் வைரஸும் ஒரு கெமிக்கல் மாதிரி. அது பனிக்கட்டிக்கு கீழே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்கள் உறக்க நிலையில இருக்கும். காலநிலை மாற்றத்தினால அந்த பனி இப்போ உருக ஆரம்பிச்சிருக்கு. அந்த பனி உருகிட்டு இருக்கு. பனி இருந்த இடத்துல இப்போ சூரிய ஒளிப்படும். ஒரு விஷயம் பனியால மூடி இருந்துச்சு, பனி உருகிடுச்சு. அந்த விஷயத்துல நேரடியா என்ன படுது? சூரிய ஒளி. இந்த எல்லா பழைய வைரஸ்களும் திரும்பி வரப்போகுது. இதைத்தான் ஜூனோட்டிக் பேண்டமிக்ஸ்னு சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னா, நீங்க காடுகளை அழிக்கிறீங்க. கோவிட்டோட வைரஸ் கூட காடுகள்ல இருந்து தானே வந்துச்சு.
நீங்க காடுகளை அழிக்கிறீங்க. அப்போ காடுகள்ல இருக்கிற எத்தனையோ மிருகங்கள், பறவைகள், உயிரினங்கள், விலங்குகள் இது எல்லாமே இப்போ எங்க போகும்? யாரோட தொடர்புல வரும்? யாரோட தொடர்புல வரும்? மனிதர்களோட தொடர்புல வரும். ஏன்னா அவங்களோட வீடுகளை நீங்க எரிச்சிட்டீங்க, அழிச்சிட்டீங்க இல்லையா? நீங்க செஞ்ச வேலையினால அவங்களோட வீடுகள்ல தீ பிடிச்சிடுச்சு, வைல்ட் ஃபயர்ஸ். அதனால அவங்க உங்களோட தொடர்புல வருவாங்க. அவங்க கிட்ட இருக்கிற வைரஸோட நீங்க முன்னாடி எப்பவும் தொடர்புல இருந்தது இல்லை. அதனால அந்த வைரஸ்க்கு எதிராக உங்ககிட்ட இயற்கையான எதிர்ப்பு சக்தி இல்லை. வைரஸானாலும் சரி, பாக்டீரியாவானாலும் சரி, உங்ககிட்ட எந்த இயற்கையான எதிர்ப்பு சக்தியும் இல்லை. இதெல்லாம் நடக்க போகுது. ஆனா இது எல்லாமே ஒரே வருஷத்துல நடக்காது. கொஞ்சம் இந்த வருஷம் நடக்கும், கொஞ்சம் அடுத்த வருஷம் நடக்கும், கொஞ்சம் அதுக்கு அடுத்த வருஷம் நடக்கும். தவளையோட வெப்பநிலை கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்தப்படும், கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்தப்படும். இன்னைக்கு ஹீட் ஸ்ட்ரோக் நம்ம பகுதியில் இந்த வீட்டில் நடந்துச்சு, நாளைக்கு அந்த வீட்டில் நடந்துச்சு, நாளைக்கு மறுநாள் அடுத்த வீட்டில் நடந்துச்சு. ஒரே நாளில் ஒரே வீட்டில் அஞ்சு பேருக்கு ஹீட் ஸ்ட்ரோக் ஆகாது, அப்படி நடக்காது. இப்போ நடந்துட்டு இருக்கிறதும் நடக்க போகிறதும் ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் நடந்தா பிரளயத்துக்கு வேற பேர் வேண்டாம், இதுதான் பிரளயம்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாயை விசித்திரமாக இருக்கு. ஏன்னா இது எல்லாமே ஒரு சிதறிய வழியில் நடக்குது. Scattered in both time and place. இன்னைக்கு இங்கே நடக்குது, நாளைக்கு அங்கே நடக்குது. அதனால் இன்னைக்கும் நாளைக்கும் இருக்கிற வித்தியாசமும் இங்கேயும் அங்கேயும் இருக்கிற வித்தியாசமும் நமக்கு இப்போதைக்கு நாம் தப்பிச்சிட்டோம்லன்னு தோண வைக்குது. யாருமே தப்பிக்க மாட்டாங்க. அடுத்த இருபது வருஷங்கள்ல இந்தியாவில் வயல்களோட உற்பத்தி திறன், அதாவது பயிர் உற்பத்தி முப்பது பர்சன்ட் வரைக்கும் குறையலாம். ஆனால் மக்கள் தொகை இருபது பர்சன்ட் வரைக்கும் அதிகமாகலாம். இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே காலநிலை மாற்றத்தினால தான். ஏன்னா பயிர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான வெப்பநிலை வேணும், ஒரு குறிப்பிட்ட கால அளவில் மழை வேணும். அந்த எல்லா கிளைமேட் பேட்டர்ன்ஸ்களும் முழுசா மாறிக்கிட்டு இருக்கு. அரிசியே விளைஞ்சிடுன்னு நீங்க ஒரு செடிக்கு கட்டளை போட முடியுமா? எனக்கு என்ன வெப்பநிலை, மழை, காற்று வேணுமோ அது கிடைக்கல, அதனால நான் வளர மாட்டேன்னு அது சொல்லுது. ஆனா உங்க மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, உங்க உற்பத்தி குறைஞ்சிடுச்சு, நீங்க என்ன சாப்பிடுவீங்க? உங்களால சாப்பிட முடியாது. இதோட விளைவு என்னன்னா, உலகத்துல கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி மக்கள் தங்களோட வீடுகளை விட்டுட்டு போக வேண்டியதா இருக்கும். நான் ஏன் உலகம்னு சொல்றேன்னா, அதுல பெரும்பாலானவங்க இந்தியாவை போன்ற நாடுகளை சேர்ந்தவங்களா இருப்பாங்க.
சாதாரணமா இந்தியாவை போன்ற நாடுகள்ல. ஏன்? ஏன்னா இந்தியாவில் இரிகேஷன் மூலமா அதிக உற்பத்தி இல்லை. பெரும்பாலும் இன்னும் பருவமழையை தான் சார்ந்து இருக்கிறாங்க. அப்புறம் பருவமழை காற்றும் கடல் மற்றும் நிலத்தோட மேற்பரப்புகளுக்கு இடையில ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் இருக்கிறத வச்சு தான் அமையும். நீருக்கும் நிலத்துக்கும் நடுவில் வெப்பநிலையில ஒரு குறிப்பிட்ட வித்தியாசம் இருக்கும்போது பருவமழை காற்றுகள் உருவாகும். அப்புறம் நிலத்தை நோக்கி வருது. அப்புறம் உங்க இமயமலையில மோதி மழை பெய்யுது. இதுதான் நடக்குது. அப்போ முதல் விஷயம், வெப்பநிலை அதிகமா இருக்கிறதுனால மரம், செடி, கொடிகள் பெருசா வளர மறுக்கும். அதுல தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் எதுவும் இருக்காது. ரெண்டாவது விஷயம், மழையும் பெய்யல. மூணாவது விஷயம், நீங்க எல்லா பனிப்பாறைகளையும் உருக்கிட்டீங்க. அதனால ஆறுகளும் மிச்சம் இல்லை. நாம எவ்வளவு வேணும்னாலும் சொல்லலாம். நீங்க புராண கதைகளை பத்தி பேசுனீங்க. நீங்க எவ்வளவு வேணும்னாலும் சொல்லலாம், கங்கை இன்னொரு உலகத்திலிருந்து இறங்கி வந்தாள்னு. அது நம்ம பண்டைய நம்பிக்கை தானே. அப்படி நடந்துச்சு. அதாவது ராஜா பகீரதன், பிறகு சிவபெருமானோட ஜடையில கங்கை வந்து விழுந்தது. சரி, இது ஒரு அழகான கதைதான். இதுக்கு ஒரு உயர்ந்த குறியீட்டு அர்த்தம் இருக்கலாம். ஆனா சாதாரணமான அர்த்தத்துல பார்த்தா கங்கையும் யமுனையும் எங்க இருந்து வருதுன்னு நமக்கு தெரியும். எங்க இருந்து வருது? கிளேசியர்கள்ல இருந்து. நீங்க வெப்பநிலையை அதிகப்படுத்திட்டீங்க, அந்த கிளேசியர் இருக்குமா? அது வெறும் பாறை மாதிரி ஆயிடும். பனியே இல்லாத நிலை. பனியே இல்லைன்னா ஆறு எப்படி இருக்கும்? ஆறு இல்லைன்னா விவசாயம் எப்படி நடக்கும்? விவசாயம் எப்படி நடக்கும்? இது திடீர்னு நடக்காது. இது எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கங்கோத்ரி எவ்வளவு சுருங்கிடுச்சுன்னு கொஞ்சம் கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் உங்ககிட்ட இங்கே எந்த ஒரு கற்பனையான விஷயத்தையும் சொல்ல போறதில்லை. ஐநா மற்றும் ஐபிசிசி அறிக்கைகள்ல தினமும் வெளிவரக்கூடிய விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஆனா அந்த அறிக்கைகளை நாம படிக்கிறதில்ல. கங்கோத்ரி எவ்வளவு சுருங்கிடுச்சுன்னு நீங்களே சர்ச் பண்ணி பாருங்க. இங்கிருந்து போன பிறகு என்ன சர்ச் செய்யறது? நீங்க எல்லாரும் மொபைல் வச்சிருக்கீங்க, ரெக்கார்டிங்கும் பண்றீங்க. இப்பவே இங்கேயே இருந்தபடியே தேடலாமே.
சண்டைகள் ஆயில், பெட்ரோல், டாலர்கள், நிலம் இதெல்லாம் வேணும்னு நடக்காது. சண்டைகள் தண்ணிக்காகத்தான் நடக்கும். நதி இல்லைன்னா தண்ணீருக்காக சண்டை போட்டு சாவாங்க. வேற என்ன செய்வாங்க? அடுத்த உலகப்போர் தண்ணீருக்காகத்தான் நடக்கும். அது ஏன் நடக்கும்னா, இந்த பெரிய அளவில் இருக்கிற மக்கள் தொகைகள் எல்லாம் நாம வேற எங்கேயாவது போகணும்னு கிளம்பி நிற்பாங்க. பழைய நாகரீகங்கள் எல்லாம் நமக்கு தெரியும், நதிகளோட கரையில தான் வளர்ந்தது. ஏன்? ஏன்னா தண்ணி இருந்தது. நாம சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்றோம்ல, ஏன் எகிப்தில் ஏன் நடந்தது? அங்க என்ன நதி இருந்தது? அப்புறம் இங்க கங்கை நதி இருந்தது. சீனாலையும் ஆற்றங்கரையில தான் மக்கள். இப்போ அந்த நதி இல்லைன்னா மக்கள் அந்த இடத்துல இருந்து நகருவாங்க. மனிதனுக்கு தண்ணி வேணும், நீரின்றி அமையாது யாக்கைன்னு சொல்லுவாங்க. அப்போ எங்க போவாங்க? அவங்க நாட்டோட எல்லைகளோட நின்னுட மாட்டாங்க. எங்கெல்லாம் வாழ முடியுமோ அங்கெல்லாம் எங்களை போக விடுங்கன்னு சொல்லுவாங்க. இது மனித வரலாற்றிலேயே மிகப்பெரிய மிகவும் வேதனையான இடம்பெயர்தல், புலம்பெயர்வா இருக்கும். நூத்தி இருபது கோடி மக்கள் அவங்க வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் வரும்னு கணக்கிடப்பட்டு இருக்கு. அந்த நூத்தி இருபது கோடியில எண்பது தொண்ணூறு கோடி மக்கள் இந்தியர்களாக தான் இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் ஒரே நாள்ல நடக்காது. விஷயங்கள் ஒரே நாள்ல நடக்கலன்னா நமக்கு எந்த கவலையும் இருக்காது. ஒரு இடத்தோட மண், அது எந்த இடத்தோட மண்ணா இருந்தாலும் சரி, அது கோடிக்கணக்கான வருஷங்களா ஒரே மாதிரியான மழையை தான் வாங்கிட்டே இருக்கு. ஒரே மாதிரியான மழை தான். இப்போ வர்ற காலத்துல கேன்சரோட ப்ரெவலன்ஸ் அஞ்சுல இருந்து பத்து மடங்கு அதிகமாக போகுது. ஏன்னா மண்ணுக்கும் செடிக்கும் ஒரு நாசூக்கான தொடர்பு இருக்கு. மண்ணுல நிறைய வகையான மூலப்பொருட்கள் இருக்கு. ஆனா சரியான நிலைமைகள் இருந்துச்சுன்னா அதுல இருக்கிற நச்சுத்தன்மையுள்ள பொருட்கள் செடிக்குள்ள போகாது. எந்த ஒரு பொருளும் அதுவா நச்சுத்தன்மை உள்ளதா இருக்காது. நச்சுத்தன்மைனா நமக்கு நச்சுத்தன்மை உள்ளது. உதாரணத்துக்கு ஆர்சனிக் மாதிரி, அது தன்னளவுல விஷம் இல்லை. நீங்க ஆர்சனிக் கேன்சர் அண்ட் கிளைமேட் சேஞ்சுன்னு தேடி பாருங்க. நீங்க சாப்பிடுற சாதாரண சாப்பாடு தான் உங்களுக்கு புற்றுநோய் கொடுக்கும். புற்றுநோய் கேஸுகள் அஞ்சிலிருந்து பத்து மடங்கு அதிகமாக போகுது. இதை பத்தி உங்ககிட்ட அதிகமாக பேசுறதுக்கு காரணம், ஏற்கனவே தொடங்கிட்ட இந்த பேரழிவு.
எல்லாத்தையும் விட அதிகமா நம்ம மேலதான் விழப்போகுது. ஆனா அதுக்கு பொறுப்பானவங்க நாம் இல்ல. சராசரி இந்தியனோட கார்பன் அடிச்சுவடு ரொம்ப சின்னது. யாருடைய கார்பன் கார்பன் அடிச்சுவடுனா நீங்க எவ்வளவு கார்பனை வெளியிடுறீங்கிறது. யாருடைய கார்பன் அடிச்சுவடு ரொம்ப சின்னதோ அவங்க மேல காலநிலை மாற்றத்தோட அடி ரொம்ப மோசமா விழும். என்ன ஒரு அநியாயம்! மேலும் யாருடைய கிளைமேட் ஃபுட் பிரிண்ட் ரொம்ப பெருசா இருக்கோ அவங்க காலநிலையோட அடியிலிருந்து தப்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களோட ஃபுட் பிரிண்ட் பெருசா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கிட்ட பணம் இருக்கு. இப்போ கீதா கம்யூனிட்டியில ஒருத்தர் போஸ்ட் பண்ணி இருந்தாரு. அது சரியான கணக்குல இருந்து தான் வந்திருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. என்னன்னா, ஈலான் மஸ்கோட ரெண்டு ஜெட்டுகள் ஒரு வருஷத்துல எவ்வளவு கார்பனை வெளியிடுதோ அவ்வளவு ஒரு சராசரி இந்தியன் ரெண்டாயிரத்து எழுநூறு வருஷங்கள்ல கூட செய்ய மாட்டான். நீங்களும் நானும் நம்ம ரெண்டாயிரத்து எழுநூறு வருஷங்கள்ல எவ்வளவு எமிஷன் பண்றோமோ அவ்வளவு ஒரு பணக்காரரோட ரெண்டு ஜெட்டுகள் ஒரு வருஷத்துல செஞ்சிடும். நாம் அந்த பணக்காரரோட முழு ஃபுட் பிரிண்டை பத்தி பேசல, நாம் அவரோட ரெண்டு ஜெட்களை பத்தி மட்டும்தான் பேசுறோம். இந்த விஷயம் ஏதோ ஒரு பணக்காரனை பத்தினது மட்டும் இல்ல, இது இவங்க எல்லாரையும் பத்தினதும் தான். பண்றது இவங்க, கஷ்டப்பட போறது நாம தான்.
வணக்கம் ஆச்சாரியஜி, என்னோட பேர் ஹிமான்ஷு. என்னோட கேள்வி ஆன்டிநாட்டலிசம் பத்தி தான். இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் having a fewer child or less child may help in reducing carbon எமிஷன்ஸ்னு சொல்லியிருந்தீங்க. இதில் இந்தியா முன்னணியில் இருக்கு. அதனால நாம இதுக்காக வேலை செய்யணுமா இல்லையா?
குழந்தை பெத்துக்காம இருக்கிறதுக்கு என்ன வேலை செய்ய வேண்டியிருக்கும்? சரிதான், செய்யுங்க, அது நல்லதுதான். ஆனா அந்த ஆன்டிநேட்டலிசமும் பாருங்க, குழந்தை பிறந்தா அது உபயோகப்படுத்தினாதானே கார்பன் எமிஷன் ஏற்படும். இந்தியா இப்பவும் மற்ற உலக நாடுகளை விட ரொம்ப ஏழையா இருக்கு. இந்தியாவில பிறக்க போற அந்த குழந்தைக்கு உபயோகப்படுத்துறதுக்கு அவ்வளவு வாய்ப்பு கிடைக்காது. கிடைக்காதுன்னா அது நல்லதுதான். அதனால அது கார்பன் உமிழ்வோட பெரிய மூலமா இருக்காது. பிரச்சனை எப்ப வரும்னா, ஒரு பணக்காரனுக்கு ஒரு டஜன் குழந்தைகள் இருந்தாதான் இவங்க கண்ணை மூடிட்டு உபயோகப்படுத்துவாங்க.
நான் சொல்றது புரியுதுங்களா? ம் மற்றபடி பல கோணங்கள்ல இருந்தும் இது ஒரு சரியான விஷயம்தான். உங்களோட வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் கொடுக்கணும்னா நீங்க என்ன செய்றீங்கிறதுல உங்களுக்கு தெளிவு இருக்கணும். கண்ணை மூடிட்டு வதவதன்னு பெத்துக்கிட்டே போறது மிருகங்களோட வேலை. மனிதன் சும்மா மிருகங்களை மாதிரி ம் எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் மொத்த முதல்ல காலநிலையை பத்தி பேசுங்க. உலகத்துல எந்த ஒரு பிரச்சனையை காட்டிலும் காலநிலையை பத்தி பேசுறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முக்கியம்னு தோணுற விஷயங்களை விட நூறு மடங்கு அதிகமா இந்த காலநிலை பத்தி பேசுறது ரொம்ப முக்கியம். உங்க ஆஃபீஸ்ல நாலு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்க கிளைமேட் விஷயத்தை எடுங்க. உங்க வீட்டுக்கு யாராவது ஓட்டு கேட்க வந்திருக்காங்கன்னா அவங்க கிட்ட உங்க மேனிஃபெஸ்டோவில் கிளைமேட் சேஞ்ச் எங்க இருக்குன்னு கேளுங்க. முழுசா மனப்பாடமா ஆக்கிடுங்க. ஏன்னா இந்த விஷயத்துல ஏதாவது செய்ய முடியும்னு நினைச்ச கடைசி தலைமுறையா நாம இருக்கலாம். நீங்க பூமி பத்தி கவலைப்படலைன்னா பூமி ஏன் உங்களை பத்தி கவலைப்படணும்? பூமியை விடுங்க, அது ரொம்ப அப்டிராக்ட் ஆயிடுது. நீங்க நாளைய பத்தி கவலைப்படலைன்னா நாளை உங்க குழந்தைகளை பத்தி கவலைப்படாது. உங்களுக்கு குழந்தைகள் மேல பாசம் இருக்குல்ல? சரி, அப்போ நீங்க உங்க குழந்தைகளுக்காக ஒரு தகிக்கிற உலகத்தை விட்டுட்டு போறீங்க. எரிஞ்சிட்டும் அழிஞ்சிட்டும் இருக்கிறது. நீங்க யாரோடையாவது சும்மா உட்கார்ந்து சிட்சாட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா சாதாரணமான காசிப். அப்போ இந்த விஷயத்தை எடுங்க. இதை பத்தி நிறைய படிங்க, நிறைய படிங்க, நிறைய தேடி தேடி படிக்கிறது ஏன் முக்கியம்னா, பல நாடுகளில் முக்கியமாக அமெரிக்காவில் கிளைமேட் பற்றி பேசுகிறவங்களோட குரல்களை அடக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்திருக்கிற புது நிர்வாகம் காலநிலையை பற்றி யாருமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதை பள்ளி கல்லூரி கரிக்குலம்ல இருந்தும் நீக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி பேச நினைக்கிறவங்களோட குரல்களை அடக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய சமூக வலைத்தள கணக்குகளையும் மூடிட்டு இருக்கிறாங்க. அவங்கள எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தடுக்கிறாங்க. அதனால நீங்க என்னோட ஃபீல்டில் காலநிலையை பற்றி எதுவும் வரமாட்டேங்குதேன்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வராது. ஏன்னா இந்த விஷயம் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ஆல்கோரித்துக்கு சொல்லப்பட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஆல்கோரிதமும் யாரோட கையில் இருக்கு? கார்பன் உமிழ்வை ஏற்படுத்துகிறவங்களோட கையில தான் இருக்கு. அவங்க இந்த செய்தியை உங்ககிட்ட கொண்டு வர மாட்டாங்க.
டிவியில் இந்த விஷயம் வரும்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா அது வராது. இது மொத்த மனித குலத்துக்கும் எதிராக இருக்கிற ஒரு பெரிய சதி. நான் உங்ககிட்ட சொல்ற இந்த விஷயங்கள் நெட்ல கிடைக்குது. ஆனா ஊடகங்கள் உங்ககிட்ட கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சில்லறை விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட கொண்டு வருவாங்க. ஐபிஎல் பாருங்க, அந்த நடிகை அவனோட மாட்டிக்கிட்டாங்க, அவனுக்கு இது ஆகிடுச்சு, அவனோட கண்ணுக்கிட்டி கிணத்துல விழுந்துடுச்சு, இந்து ஒரு முஸ்லீமை விரட்டிட்டான், அது இதுன்னு இதுலெல்லாம் உங்களை சிக்க வச்சிருப்பாங்க. அதனால இந்த இருத்தல் சம்பந்தப்பட்ட ஆபத்து உங்களுக்கு தெரியாமலே போயிடும். உங்களுக்கு ஒரு போதை கொடுக்கப்படுது. நீங்க போதையிலேயே இந்த மயக்கத்திலேயே செத்து போயிடுவீங்க, அமைதியா செத்து போயிடுவீங்க. இல்லைன்னா நீங்க கலகம் பண்ணுவீங்க, புரட்சி செய்வீங்க. புரட்சி செஞ்சா அவங்களோட சுயநலத்துக்கு அடிவிழும்.
வணக்கம், என்னோட பேர் அனுராதா. நான் மேகாலயாவை சேர்ந்தவள். நான் ஆச்சாரியஜி பேசுறதை ரெண்டாயிரத்து இருபத்து மூணுல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். அப்புறம் ரெண்டாயிரத்து இருபத்து நாலு பிப்ரவரியில நான் நேரடி கீதா செஷன்ல சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் வந்தது. உதாரணத்துக்கு என் வாழ்க்கையில எனக்கு நிறைய கிளாரிட்டி ஏற்பட்டது. படிப்புல என்னால அதிகமா ஃபோக்கஸ் செய்ய முடியுது. பெரிய அளவுல டிஸ்ட்ராக்ஷன் இல்ல. மக்களோட என் உறவுகள் கூட நல்லா இருக்கு. நான் ஜிம் போக ஆரம்பிச்சேன். அப்புறம் வாழ்க்கையில ஒரு கவனம் வந்தது. எது எனக்கு நல்லது, எது கெட்டதுன்னு எனக்கு தெளிவு கிடைச்சது. இதுக்காக ஆச்சாரியஜிக்கு நன்றி. Thank you.